துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். ஆணா பிறந்திருந்தாலும் பெண்ணா பிறந்திருந்தாலும் ஆணினுடைய தன்மை இருக்கும், அந்த கம்பீரம் இருக்கும், அந்த பலன் இருக்கும். ஏன்னா சின்ன வயசுலயே குரு வந்துருச்சு, சின்ன வயசுலயே ராகு வந்துருச்சு, சின்ன வயசுலயே செவ்வாயும் வந்துருச்சு. படிப்புல பிரில்லியண்டா இருக்கக்கூடிய ஒரு தருணம் உங்க ஜாதகத்துல இருக்கு. சனி மகாதசை உங்களுக்கு நடக்கும். அந்த சனி மகாதசை நடக்கும் போது தகப்பனுக்கு உங்களுக்கும் ஆவாது. ஆனா தகப்பன் தாய் மேல நீங்க பாசக்காருன்னு கூட சொல்லலாம். அன்பா பண்பா அனுசரணையா ஆசை பாசமா அண்ணனா தம்பியா நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி ஒரு ஆண் உங்களுக்கு ஒரு 25 வயசுக்குள்ளேயே ஏமாத்துவான். ஏமாந்துட்டீங்கன்னா கூட உங்க ஜாதகம் வெறுப்பு வந்துடும், வெறி வந்துடும், பழி வாங்கணும்னு எண்ணம் இருக்கும். அப்படி பழி வாங்குற எண்ணமும் உங்க ஜாதகத்துல இருக்கும். பொதுவாகவே துலாம் ராசிக்கார பெண்களுக்கும் உடல் கொஞ்சம் உபாதைகள் வரும். கை காலு எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும். ஏதாவது ஒரு முன்னோர் சாபங்கள் வரக்கூடிய தருணம் இருக்கு. இதெல்லாம் இருந்தாலும் கர்ம பலனை அனுபவிக்கணும்னு பிறந்தவங்க நீங்க தெளிவான அமைப்புல இருக்கணும். எதுலையும் ஏமாந்துட்டா வாழ்க்கை ஜீரோ தான். பொதுவா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேல துலாம் ராசிக்காரங்க காதல் திருமணம் பண்ணா அது பிளாப் ஆயிடும், ஏமாந்துருவீங்க. சுக்கிரன் சொல்றாவே வேல்யூ, சுக்கிரன் சொன்னாவே முகமலர்ச்சி. இந்த மலர்ச்சியோட உங்க குடும்பத்தை நீங்க சுபிக்ஷம் கொண்டு போவீங்க. ஆனா உங்களுக்கு துஷ்பிரயோகம் பண்றதுக்கு உங்க சொந்த பந்தமே சூனியம் பண்ணுவாங்க. துலாம் ராசிக்காரங்க நீதிக்கு, நேர்மைக்கு, அன்புக்கு, பண்புக்கு, அனுசரணைக்கு மட்டும்தான் அடிபணிவீங்க. அதிகாரத்துக்கு யாரா இருந்தாலும் எவனா இருந்தாலும் எமனா இருந்தாலும் அடிபணிய மாட்டீங்க உங்க ஜாதகம். சிவாய நம. வணக்கம். நான் உங்க jodhidar Karuppasamy, KGF. Bhakthi info சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்கணும். மேச ராசி முதல் மீன ராசி வரைக்கும் பெண்களுடைய வாழ்க்கையின் மறுபக்க ரகசியமும் உங்க வாழ்க்கை வரலாறும் இப்ப சொல்ல போறேன். தெளிவா கேட்டுக்குங்க. பெண்களுடைய தன்மை, குணாதிசைகள், உங்க வாழ்க்கை வயசு ஒரு ஒரு 15 இயர்ஸ்க்கு 30, 45, 55 வயசு வரைக்கும் நீங்க என்னென்ன பிரச்சனைகள்ல வரப்போறீங்க, எப்ப யோகம் வரப்போகுது, என்னென்ன ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ண போறீங்க கேட்கறத தெள்ள தெளிவா சொல்றேன். இந்த பதிவு பெண்களுக்கு மட்டும்தான் இல்லை, பெண்களுடைய ஜாதகத்துடைய தன்மை தெளிவான வழிபாடுகளும் சொல்லுவேன். அதை பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்க பெண்கள் மேஷ முதல் மீன ராசி உள்ள பெண்கள் யோகங்கள் அடைஞ்சு தெளிவான வாழ்க்கை தத்துவத்தை தெரிஞ்சுக்குவாங்க. சிவாய நம. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். இதுலேயும் 3 நட்சத்திர பாதங்கள் இருக்கு. சித்திரை, சுவாதி, விஷாகன்னு. செவ்வாய், ராகு, குரு.
3 நட்சத்திர பாதங்களை பலமாக கொண்டது. ஆன்மீகவாதின்னு சொல்லலாம், அரசியல்வாதின்னு சொல்லலாம், வாதம் விவாதங்கள் பண்ணக்கூடிய லா படிக்கக்கூடிய ஒரு ஜாதகம்னு சொல்லலாம். ஆணா பிறந்திருந்தாலும் பெண்ணா பிறந்திருந்தாலும் ஆணினுடைய தன்மை இருக்கும், அந்த கம்பீரம் இருக்கும், அந்த பலன் இருக்கும். ஆனா குழந்தைங்களா, பெண் குழந்தைங்களா இருந்தா மட்டும்தான் ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய நேரம் துலாம் ராசிக்காரங்களுக்கு. ஏன்னா சின்ன வயசுலயே குரு வந்துருச்சு, சின்ன வயசுலயே ராகு வந்துருச்சு, சின்ன வயசுலயே செவ்வாயும் வந்துருச்சு. படிப்புல பிரில்லியண்டா இருக்கக்கூடிய ஒரு தருணம் உங்க ஜாதகத்துல இருக்கு. நல்லா படிப்பீங்க, டபுள் டிகிரி படிப்பீங்க, MBA கூட படிப்பீங்க, LLB கூட படிப்பீங்க. இப்படி படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு பெண்கள் சனி மகாதசை உங்களுக்கு நடக்கும். அந்த சனி மகாதசை நடக்கும்போது தகப்பனுக்கு உங்களுக்கும் ஆவாது. ஆனா தகப்பன் தாய் மேல நீங்க பாசக்காருன்னு கூட சொல்லலாம். இப்படி ஒரு தருணமும் உங்க ஜாதகத்துல உண்டு. இருந்திருந்தாலும் ஏமாற்றம் அடையக்கூடிய ஒரு நேரம் உங்க ஜாதகத்துல இருக்கு. ஏமாறாதீங்க. அன்பா பண்பா அனுசரணையா ஆசை பாசமா அண்ணனா தம்பியா நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி ஒரு ஆண் உங்களுக்கு ஒரு 25 வயசுக்குள்ளேயே ஏமாத்துவான். ஏமாந்துட்டீங்கன்னா கூட உங்க ஜாதகம் வெறுப்பு வந்துடும், வெறி வந்துடும், பழி வாங்கணும்னு எண்ணம் இருக்கும். அப்படி பழி வாங்குற எண்ணமும் உங்க ஜாதகத்துல இருக்கும். ஏன்னா துலாம் ராசிலையா ராகு பகவான் இருக்காரா, உங்களை யாராவது ஏமாத்துனாங்கன்னா, உங்களுக்கு தொந்தரவு கொடுத்தா அது கரை வச்சாது அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு நடக்கணும்னு சொல்லக்கூடிய தருணம் உங்க ஜாதகத்துல உண்டு. பொதுவாகவே துலாம் ராசிக்கார பெண்களுக்கும் உடல் கொஞ்சம் உபாதைகள் வரும். கை காலு எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும். ஏதாவது ஒரு முன்னோர் சாபங்கள் வரக்கூடிய தருணம் இருக்கு. இதெல்லாம் இருந்தாலும் கர்ம பலனை அனுபவிக்கணும்னு பிறந்தவங்க நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும், தெளிவான அமைப்புல இருக்கணும். எதுலையும் ஏமாந்துட்டா வாழ்க்கை ஜீரோ தான். படிச்ச பண்புள்ள ஒரு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ஒரு நீங்க உங்க ஜாதகத்துல உங்களுக்கும் உங்க மாமனாருக்கும் மாமியாருக்கும் உங்களை ஆவாது. ஏன்னா சுக்கிரன் ஜாதகத்துல உச்சமா இருக்கக்கூடிய ஒரு நேரத்துல. ஆனா உங்க பிள்ளைங்களை உங்க கணவனை அரவணைச்சு அன்போட வாழக்கூடிய ஒரு பக்குவங்கள்லாம் இருக்கும். இருந்திருந்தாலும் உங்க கணவர் அவங்க அம்மா அப்பா பேச்சை கேட்பாரு. அதுவே உங்களுக்கு ஒரு மாதிரி மன கஷ்டங்கள் ஏற்படக்கூடிய தருணத்தெல்லாம் உண்டு பண்ணி கொடுக்கும். பொதுவா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேல துலாம் ராசிக்காரங்க காதல் திருமணம் பண்ணா அது பிளாப் ஆயிடும்.
ஏமாந்துருவீங்க. திருமணம் பண்ணாலும் உங்க ஜாதகத்துக்கு 2 தாரத்து தோஷமும் இருக்கு. உங்க ஜாதகத்துடைய அமைப்பு இது விதியோடைய ஒரு தன்மை இருக்கு. புதன் தசை வரும்போது கணவன் மனைவிக்குள்ள ஒரு விரிசல் ஏற்படும். ஒன்று நீங்க ஃபாரின் போகணும், இல்லைன்னா உங்க கணவன் ஃபாரின் போகணும். இப்படி பிரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு தருணத்தையும் நீங்க வந்து ஃபேஸ் பண்ணக்கூடிய நேரங்காலங்கள் உண்டு. இப்படி இருக்கக்கூடிய தருணத்துல துலாம் ராசிக்காரங்க கவனமா இருக்கணும். அனுசரித்து தான் போகணும். தான் கணவன் வீட்டில் தான் திட்டுனாலும் என்ன பண்ணாலும் அனுசரித்து போகணும். ஆனால் உங்கள் பாதம், உங்கள் கண் பார்வை, உங்கள் கைத்தடம் எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீடு சுபிக்ஷம் அடையக்கூடிய தருணம் 100க்கு 100 உண்டு. கட்ட மண்ணுலையும் காலடி எடுத்து வச்சிங்கன்னா உங்கள் ஜாதகம் உச்சத்தில் இருக்கும். ஏன்னா உங்கள் ஜாதகம் சுக்கிரனுடைய அமைப்பு இருக்கு. சுக்கிரன் சொல்றாவே வேல்யூ, சுக்கிரன் சொன்னாவே முகமலர்ச்சி. இந்த மலர்ச்சியோட உங்க குடும்பத்தை நீங்க சுபிக்ஷம் கொண்டு போவீங்க. ஆனா உங்களுக்கு துஷ்பிரயோகம் பண்றதுக்கு உங்க சொந்த பந்தமே சூனியம் பண்ணுவாங்க. இவ இப்படி இருக்காளே அப்படி இருக்காளேன்னு கேட்டு அக்கம் பக்கம் பண்றாலே உங்க சொந்த பந்தமே உங்க வாழ்க்கையை வந்து இடையூறு பண்ணி கொடுக்கும். எல்லா தடைகளையும் நீங்க உடைச்சிருவீங்க. எதுவா இருந்தாலும் வந்து பாருன்னு சொல்லிடுவீங்க. எதுவா இருந்தாலும் ஃபேஸ் பண்ணக்கூடிய தருணத்தையும் உங்க ஜாதகம் உண்டு பண்ணி கொடுக்கும். கவலைப்படாதீங்க. சூப்பராக வரக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. துலாம் ராசிக்காரங்க நீதிக்கு, நேர்மைக்கு, அன்புக்கு, பண்புக்கு, அனுசரணைக்கு மட்டும்தான் அடிபணிவீங்க. அதிகாரத்துக்கு யாரா இருந்தாலும் எவனா இருந்தாலும் எமனா இருந்தாலும் அடிபணிய மாட்டீங்க உங்க ஜாதகம். ஏன்னா வாதம் விவாதம் பண்ணுவீங்க. ஏதாவது ஒரு தப்பு பண்ணா சூனியம் கூட பண்ணுவீங்க. அவனை எப்படியாவது அழிக்கணுமே அப்படி கேட்டு. அந்த மாதிரியான ஒரு குணம் உள்ளவங்க தான். ராட்சச குணம் கூட சொல்லலாம். ஆனா கோபம் இருக்கிற இடத்துல தானே குணம் இருக்கும். அப்படியாப்பட்ட தருணம் உங்க ஜாதகத்துல இருக்கு. பெண்கள் ஏமாறுவீங்க, கவனமா இருக்கணும். தான் தாய் தகப்பன் பேச்சு அவங்கவுங்க ஜாதி இருக்க வேண்டிய கல்யாணத்தை பண்ணீங்கன்னா ஒரு குறை வராது. துலாம் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனை வேண்டிக்கிறேன். தனுசு ராசி. தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான். 3 நட்சத்திர பாதங்கள் பலமா இருக்கு. தனுசு ராசி மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம். அப்ப கேது, சுக்கிரன், சூரியன் உங்க ஜாதகத்துல பலமாவே இருக்கு. தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான். இந்த குரு பகவான் வீட்டுல தான் சுக்கிர பகவான் அடிமையா இருக்காரு. கேது பகவான் ஞானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமும் இருக்கும். அதிகார தோரணையான ஒரு பேச்சு, கம்பீர தோற்றங்கள் உடைய ஒரு ஜாதகமும் கூட. பொதுவா குருக்கும் சுக்கிரனுக்கும் ஆவாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா சுக்கிரன் சொல்லக்கூடியது மோக பார்வையில தான் நீங்க இருப்பீங்க. தெளிவான அமைப்புல அந்த டீனேஜை நீங்க பீட் பண்ணிட்டீங்கன்னா 19 வயசை பீட் பண்ணிட்டா உங்க வாழ்க்கை குருவின் தன்மை இருக்கும். அரசு சம்பந்தப்பட்ட வேலை இருக்கும், அதிகார தோரணையான வேலை இருக்கும், ஆண்டவனுடைய அனுகிரகத்துல நல்ல ஒரு இன்ஜினியரா கூட வரக்கூடிய நேரம் உண்டு. நீங்களும் சித்தர் ஜாதகம், சிஸ்டர் ஜாதகம், கன்னியாஸ்திரி ஜாதகம் ஒரு கட்ட கால வயசுக்கு மேல ஏமாந்துட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையும் ஜீரோல தான் வந்துடும். ஆனா சீக்கிரத்துல கல்யாணம் முடிச்சு தான் பிள்ளை குட்டிங்களை பார்த்து அரவணைச்சு அன்பா பண்பா வாழக்கூடிய நேரம் உண்டு. ஆனா ஒரு கட்ட காலத்துல உங்களுக்கும் உங்க மாமியாருக்கும் மாமியார் சம்பந்தப்பட்ட பிள்ளைகளுக்கும் ஆகாது. என்னதான் நீங்க மாமியார் மேல பாசம் காட்டினா கூட அவங்க உங்க மேல பாசம் காட்ட மாட்டாங்க. இது விதியினுடைய தன்மையும் கூட. ஏன்னா தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான் வந்து இருந்த இடத்துல இருந்தே அதை செய் இதை செய் அதை பண்ணு இதை பண்ணுன்னு கேட்கிற தோரணை, அந்த கம்பீர தோரணெல்லாம் உங்க ஜாதகத்துல உண்டு. மாற்றமே ஏற்படும், தெளிவான அமைப்பு ஏற்படும், பக்குவங்கள் அடையக்கூடிய ஒரு தருணங்கள் உண்டு. மேன்மை அடைஞ்சு தெளிவான அமைப்பு உங்க ஜாதகத்துல கிடைக்கக்கூடிய நேரங்காலங்களை நம்மளைத்தான் பயன்படுத்திக்கணும். ஏமாற்றம் மட்டும் வரக்கூடாது. ஏமாற்றம் தடுமாற்றம் இல்லாம உங்க ஜாதகம் தாவே நீங்க உச்ச நிலைமைக்கு போயிடுவீங்க. தனுசு ராசிக்கு குரு பகவானா இருக்கக்கூடிய ஒரு தருணத்துல கடந்த ஒரு 5-6 வருஷ காலமாவே இடையூறுகளையும் சந்திப்பீங்க. 40 வயசை தாண்டிட்டாவே நீங்க உங்க உடம்பு ஆரோக்கியத்தை பார்க்கணும். உங்களுக்கு மனச்சிக்கல் வரும், அது தேவையில்லாத இடையூறுலையும் உண்டு பண்ணும். 40 வயசுல இருந்து ஒரு 55 வயசுக்கு மேல சொந்தம் பந்தமே உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து உங்களுக்கு துஷ்பிரயோகம் பண்ணுவாங்க, சூனியம் கூட பண்ணுவாங்க. ஆனா அதெல்லாம் நீங்க தட்டி தடவிட்டு போய்கிட்டே இருப்பீங்க. ஏன்னா உங்க ஜாதகத்துல கேதுன்னு ஒரு பாம்பு இருக்கு. அது உங்க முன்னோர், அம்மா வழி முன்னோர், அம்மா அப்பா மேலையும் ஒரு கட்ட பாசங்கள் இருக்கும். அவங்களுடைய தன்மையை பிடிச்சிக்கிட்டு போனாதான் நீங்க உங்க வாழ்க்கையிலே தெளிவா இருப்பீங்க. அரசியல்ல மூக்க நுழைக்கணும்னு சொல்லக்கூடிய தருணங்கள்லாம் வரும். அதுலேயும் யோகங்கள் வரக்கூடிய நேரங்காலங்கள் உண்டு. அனுசரிச்சு போய்க்கிங்க. உங்களுடைய கணவனுக்கு மேல நீங்க தான் சம்பாதிப்பீங்க. நீங்க சம்பாதிக்கிறது கணவனுக்கு உங்க மேல வெறுப்புகள் வரும். உங்க மேல சந்தேகமே படுவாரு. அப்படி இருந்தும் தான் பிள்ளைங்களுக்காக வாழ்க்கையை அரவணைச்சு வாழ்ந்து தான் குலதெய்வத்துடைய அமைப்பை நீங்க கொண்டு வந்திருக்கக்கூடிய தருணம் உங்க ஜாதகத்துல உண்டு. பாதி ஜாதகம் கணவனும் மனைவிக்கும் இடையூறுலத்தான் ஏற்படுத்தி கொடுக்கும். விலகி இருக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. விட்டு இருக்குது விலகி போய் விலகி தான் போகக்கூடாது. ஆண் ஒரு பக்கம் பொண்ணு ஒரு பக்கம் இருந்தா அது ஒரு ஒன்றும் விலகு கிடையாது. ஒரே வீட்டுக்குள்ள இருந்து தன்னந்தனியான ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய தருணமும் உங்க ஜாதகத்துல உண்டு.
அனுசரித்து போங்க. அகமகிழ்ந்து வாழக்கூடிய தருணம் உண்டு. ஏமாற்றங்கள் அடையாதீங்க. ஏமாற்றம் அடையக்கூடிய ஒரு பக்குவத்தை எதுவும் கொண்டு போய்க்காதீங்க. உங்கள் வாழ்க்கை சுபிக்ஷம் கிடைக்கணும், தெளிவான அமைப்பு கிடைக்கணும். தனுசு ராசி குருவுடைய ராசி. குரு பலன் உங்களுக்கு எப்பயுமே இருக்குதுங்க. இந்த பாதம், இந்த கை, இந்த கண் தடம், இந்த மூச்சு காத்து எந்த வீட்டில் படுதோ அந்த வீடு உங்களுக்கு சுபிக்ஷம் அடையும். கவனமாக இருக்கணும். லைஃப்பை ரசித்து ருசித்து வாழுங்க. ஏன்னா நீ கஷ்டப்பட்ட ஜாதகம், நஷ்டப்பட்ட ஜாதகம். சின்ன வயசுலேருந்தே நீங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. ஒரு கட்ட காலம் 35-40 வயசுக்கு மேலே தான் சாதனை அடையக்கூடிய ஒரு காலங்கள் இருக்குது. சோதனைகளே வரும், சாதனைகள் வரக்கூடாது. ரொம்ப கவனமாக இருக்கணும். நல்ல தெளிவான அமைப்பில் பக்குவங்கள் பண்ணிக்கிட்டு தான் வாழ்க்கை நெறிமுறைகளை முறையான அமைப்பு கொண்டு வந்தால் தான் உங்கள் வாழ்க்கை தெளிவாகும். இல்லைன்னா தடுமாற்றம் தான். தடுமாற்றம் வந்தாலே ஏமாற்றம் அடையக்கூடிய ஒரு தருணம் உங்கள் ஜாதகத்தில் உண்டு. குரு பகவானும் செவ்வாய் பகவானும் ஒன்று. திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு வேலைக்கிழமையில ஒரு நாள் போங்க, இல்லைன்னா வடபழனி முருகன் கோயிலுக்கு வேலைக்கிழமையில போங்க. ஏதாவது ஒரு தினத்துல வடபழனி கோயிலை போயிட்டு முறையான வழிமுறை பண்ணா உங்க வாழ்க்கையில தலை கூட சாயாது, சூப்பரா வாழுவீங்க. தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனை வேண்டிக்கிறேன். விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய். 3 நட்சத்திர பாதங்கள் உங்க ஜாதகத்துல பலமா இருக்கு. விசாக நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம். அப்ப குரு பகவான், சனி பகவான், புதன் பகவான் உங்க ஜாதகத்துல பலமாவே இருக்காரு. குழந்தை நட்சத்திரங்களா இருக்காங்க பாத்தீங்களா சினிமால, அவங்க நீங்க தான். படிச்சு பெரிய ஆளா லா படிக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்க நீங்க தான். போலீஸுக்கு இருக்காங்க பாத்தீங்களா, பெண் போலீஸ்கள், காவல்துறையினர், இதுல தான் நீங்க நிறையவே இருப்பீங்க. ஏன்னா வெறி, கோபம், செவ்வாய் பலமா இருக்கும், நிலம் பலங்கள் இருக்கும், அதெல்லாம் கணக்கு தெரியாது. தான் படிச்சு தான் பிள்ளைங்க தான் தாய் தகப்பனுக்கு நல்லது பண்ணுன்னு சொல்லக்கூடிய ஆதங்கங்களுடையது. ஆன்மீக ஈடுபாடு, ஆன்மீக தோரணைகள் உடையக்கூடிய ஜாதகமும் நீங்க தான். உங்களுக்கும் மறு ஜென்மத்துக்கும் கிடையாதுங்க. இந்த ஜென்மத்திலேயே இப்பயே கஷ்டப்பட்ட ஜாதகம், இஷ்டப்பட்ட ஜாதகம், நஷ்டப்பட்ட ஜாதகமும் கூட. ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய தருணம் உங்களுடைய இளமை பருவம் தான், டீனேஜ் தான். இந்த டீனேஜை நீங்க பீட் பண்ணிட்டீங்கன்னாவே உங்க வாழ்க்கை உச்ச நிலைமையில அடைஞ்சிரும். அப்ப அந்த 19 வயசுன்னு கேட்கறது ஒரு 23 வயசுக்குள்ளேயே நீங்க இடையூறுல அடைவீங்க, இன்னலை அடைவீங்க, துன்பத்தை அடைவீங்க, துயரத்தை அடைவீங்க. மண்ணு கூட உங்களுக்கு விரயம்தான், போட்டிருக்கிற பொண்ணு கூட விரயம்தான். உங்களை கஷ்டப்பட்டு கருமாயப்பட்டு படிக்க வைப்பாங்க உங்க தாய் தகப்ப. படிச்சு பெரிய ஆளாகக்கூடிய ஒரு தருணங்கள்ல கொண்டு போவீங்க. ஆனா இந்த காதல்னு சொல்லக்கூடிய மோகத்துல 21 வயசுக்குள்ளேயே உங்க வாழ்க்கையை நீங்களே இழந்துருவீங்க.
அதுக்கப்புறம் என்ன நஷ்டங்கதி தான். தான் குடும்பம், தான் கணவர், தான் பிள்ளைங்களை வச்சு வாழ்றதுக்குன்னே உங்கள் வாழ்க்கையை பாதி ஓட்டிடுவீங்க. இப்படி வரக்கூடிய ஒரு தருணங்களும் உண்டு. கவனமாக நீங்கள் இருக்கணும். யோகங்கள் நிறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு ஜாதகம் யாருன்னா அது விருச்சிக ராசி தான். ஏன்னா பூமிக்காரகன் செவ்வாய் சொல்லக்கூடிய முருகக்கடவுள் பலமாக இருக்கக்கூடிய ஒரு நேரத்தில் உங்கள் ஜாதகம் யோகத்தை இனிமே கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய நேரம் உண்டு. நீங்கள் வழிபடக்கூடிய ஒரு தெய்வம் முருகன், வடபழனி முருகன். விருச்சக ராசியில் குழந்தைங்க படிக்கிற குழந்தைங்க இருந்தால் உங்கள் ஜாதகத்தை நல்ல ஜோதிடர்கிட்ட கொடுத்து இந்த ஜாதகத்தோடைய தன்மையை சொல்லுங்கள், ஃப்யூச்சர் எப்படி இருக்கும் அப்படின்னு அலசி ஆராய்ஞ்சு பக்குவம் பண்ணிட்டு தான் நீங்கள் எதுவுமே பண்ணணும். இல்லைன்னா மாட்டிக்குவீங்க. ரொம்ப கவனமாக இருக்கணும். பொதுவாகவே உச்ச நிலைமைக்கு போகக்கூடிய தருணம்லாம் உங்கள் ஜாதகத்தில் உண்டு. விருச்சிக ராசிக்காரங்க கோபத்துக்கு அதிபதியானவங்க, குணமுள்ள ஒரு ஜாதகமும் கூட. மண்ணும் பொன்னாகும் மகேஸ்வரனை போல வாழக்கூடிய நேரம் உண்டு. ஏமாற்றங்கள் தடுமாற்றங்கள் இருந்திருந்தாலும் அதை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு பக்குவம்லாம் உங்க ஜாதகத்துல உண்டு. எதையுமே வந்து பாருன்னு சொல்லுவீங்க, எதுக்கும் அடிபணிய மாட்டீங்க. அதிகாரத்தோரணை இருக்கக்கூடிய ஒரு நேரம் தான் உங்க ஜாதகத்துல உண்டு. உங்க ராசிக்கு பக்கத்துல துலாம் ராசி, பக்கத்துல தனுசு ராசி, கம்பீரமான ஒரு ராசி. உட்கார்ந்த இடத்துல இருந்தே வேலை பார்க்கக்கூடிய ஒரு தருணம் உண்டு. தெளிவான அமைப்பு வரக்கூடிய நேரம் உண்டு. கவலைப்படக்கூடாது. மாற்றமே ஏற்படும். தான் குடும்பத்துக்காக அடிபணிஞ்சு ஒற்றுணர்ந்து வாழ்ந்துட்டு போங்க. கணவன் மனைவியுடைய பின்னி பிணைந்து ஒற்றுமையோட ஒற்றுமைத்தன்மையோட வாழ்ந்து வந்தா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இனி வருங்காலங்கள் நஷ்டமே ஆகாதுங்க, கஷ்டமே வராது. லைஃபோடைய ஸ்டைலை ரசித்து ருசித்து வாழ்ந்து தெளிவான அமைப்பில் வாழணும்னு சொல்லக்கூடிய எண்ணத்தை நீங்கள் உண்டு பண்ணிக்கிங்க. நேரங்காலங்கள் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு தான் யோகம் இருக்குது. எந்த சட்ட சிக்கல்களையும் எதுலேயும் மாட்டிக்காதீங்க. எதுலையுமே மூக்கு நுழைச்சிக்கிட்டு நீங்கள் முன் உதாரணமாக இருக்காதீங்க. ஏன்னா கோபத்துக்கு அதிபதியானவங்க. கோபம் இருக்கிற இடத்துல தான் குணமும் இருக்கும். குணமுள்ளவாதிகளாக இருப்பீங்க. பெண்களை பொறுத்து பார்த்தீங்கன்னா கம்பீரமாக இருப்பீங்க, அடிபணிஞ்சே வாழ மாட்டீங்க, அதிகார தோரணையாக தான் இருப்பீங்க. படித்த ஜாதகம், அற்புதமான ஒரு பிள்ளைங்க. ஆணாக பிறக்க வேண்டியவங்க விருச்சிக ராசிக்காரங்க பொண்ணாக பிறந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய தருணம் உண்டு. நீங்கள் தான் உங்கள் முன்னோரெல்லாம் நினைக்கணும், உங்கள் குலதெய்வத்தை நினைக்கணும். ஏன்னா கர்மக்காரகன் சனி பகவான் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிறதுனால கர்ம பலனை அனுபவிக்க பிறந்தவங்க தான் நீங்கள். அதில் எதுவும் எந்த இடையூறும் வரக்கூடாது, மாற்றமே ஏற்படணும். விருச்சிக ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சொல்லு ஒரு அமைப்புக்கு தெளிவாக இருப்பீங்க, மறு சொல் இருக்காது. நம்ம சொல்கிறது கரெக்டாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரியான வழிமுறைகளை பண்ணுவீங்க. ஏமாற்றம் மட்டும் ஆயிடாதீங்கம்மா.
ஏமாற்றம் ஆயிட்டாவே உங்கள் வாழ்க்கையே ஜீரோ தான். தாய் தகப்பன் பேச்சை கேட்டு தெளிவான அமைப்பில் வாழ்ந்துக்கிட்டு வந்தால் ஒரு குறையும் கிடையாது. ஞானம் கிடைக்கும், தெய்வ பலன் கிடைக்கும். அடிக்கடி அண்ணாமலையார் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. டைம் கிடைச்சா எம்பெருமான் வடபழனி முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு குறை இல்லாமல் சுபிக்ஷம் கிடைக்கட்டும். சிவாய நம. எல்லாம் நிறைவாகட்டும். சிவாய நம. வணக்கம், நான் உங்கள் jodhidar karuppasamy KGF. என்ன நீங்கள் பார்க்கணுன்னா, என்னை பார்க்க என் வீட்டுக்கு வரணுன்னா கூகுள் மேப்பில் KGF கருப்பசாமின்னு போட்டிங்கன்னா என்னுடைய வீட்டு ஆஃபீஸ் லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிட்டு வாங்க. வரும்போது 3 எலுமிச்சம்பழம், 15 ரூபாய் வெத்தலை, 10 ரூபாய் களிப்பாக்கு, ஜாதகம் பார்க்க 500 ரூபாய் தான். வரும்போது ஃபோன் பண்ணிட்டு இல்லைன்னா வாட்ஸ்அப் பண்ணிட்டு வாங்க. நீங்கள் ஏன் வந்திருக்கீங்க, எதுக்கு வந்திருக்கீங்க, என்ன குறை நடந்தது, நடந்துக்கிட்டு இருக்கிறது, நடக்க போகிறத எம்பெருமான் அருளால் நான் உங்களுக்கு சொல்லுவேன். சிவாய நம.